வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhai Vibes. இன்று நாம் பார்க்க போவது பகுதி இரண்டு, ஆறுமுகனின் வளர்ச்சி மற்றும் வேல் பெறும் தரிசனம். சிந்தை சாந்தமாவதற்கு இந்த காட்சியை நோக்குங்கள். பவளச் சரவணப் பொய்கை, பச்சை மலர்களும் பசுமை மரங்களும் சூழ்ந்த அந்த இடத்தில் ஆறுமுகன் பிறந்தார். ஒளியாய் அருளாய். ஆறு முகங்களும் ஆறு கைகளும் கொண்ட தேவக் குழந்தை. அவனை வளர்த்தது மண்ணின் மக்கள் அல்ல, தெய்வீக நட்சத்திரங்களைப் போல ஒளிரும் கார்த்திகை பெண்கள், அன்பின் உருவங்கள். அவனது வளர்ச்சி ஒரு சாதாரண வளர்ச்சி இல்லை. ஒவ்வொரு நாளும் அவனில் ஒளியும் ஞானமும் பூத்துப் பறந்தன. அவன் ஒரு பக்கம் தகப்பனின் பக்தி, மறுபக்கம் தாயின் அருள், மூன்றாம் பக்கம் உலகத்தின் கடமை. அவன் பேசும் வார்த்தைகளில் ஞானம், அவனது கண்களில் கருணை, அவனது முகங்களில் ஒவ்வொன்றும் ஒரு தனித்த இயல்பு. அந்த வேளையில் சூரபத்மனின் ஆட்சியும் கொடூரமும் மேலோங்கியது. தேவர்கள் தங்களது துயரத்தைக் கொண்டு கைலாயத்தை அடைந்தனர். அம்மையே, நாங்கள் வலியற்றோமாகிவிட்டோம், உங்கள் மகனே எங்களுக்குத் துணை. அந்த வேண்டுகோளில் பயமும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. அம்மை பார்வதி தியானத்தில் அமர்ந்தாள். அவளது உள்ளார்ந்த சக்தி வெளிப்பட்டது. அவளது கரங்களில் ஒரு ஒளி நுட்பமாக உருவெடுத்தது. அது ஒரு வேல், தங்க ஒளியில் நீட்டிய ஒரு அரிவாள். மகனே, இது உனக்கு ஒரு ஆயுதம் அல்ல, இது உண்மையின் வாள். அது ஒரு தீர்ப்பு, ஒரு தீட்சை. அவளது கைப்பிடியில் இருந்து ஆறுமுகனது கரம் வரை அந்த சக்தி செல்லும் போது விண்ணிலே ஒரு இடியுடன் ஜோதிகளம் பறந்தது. அந்த தருணத்தில் அவன் எழுந்தான். அவனது கண்களில் தைரியம், கைகளில் ஒளிரும் ஒரு தெய்வீக வேல், அவனது அசைவுகளில் வானத்தைத் தொட்ட உணர்வு. அவனை பார்த்த வானமே நடுங்கியது. அவன் புறப்பட்டான் சூரபத்மனின் இருண்ட அரண்மனையை நோக்கி. அவன் போருக்காக வரவில்லை, அவன் நீதிக்காக வந்தான். அவன் வருகிறான் என்பதை சூரபத்மன் கேள்விப்பட்டான். அவனது முகத்தில் ஒரு சிரிப்பு, ஆனால் அந்த சிரிப்புக்குப் பின்னால் ஒரு ஆழ்ந்த அச்சம் பதுங்கியிருந்தது. ஏனெனில் இது ஒரு போர் இல்லை, இது ஒரு தீர்ப்பு. ஆறுமுகன் போருக்கு வந்தவன் இல்லை, அவன் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவன். பகுதி மூன்றில் நாம் காணப்போகுவது ஆறுமுகனின் சூரசம்ஹாரம். அவனது வேல் உயர்ந்தது. அவன் விழிகளில் தீ பறந்தது. சூரனை எதிர்த்த அவனது வீர பயணம். இறை, மனிதர், அசுரர்கள் மோதும் தருணம். இது ஒரு தீர்க்கமான யுத்தத்தின் தொடக்கம். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Kadhai Vibes, ஒவ்வொரு வைபும் ஒரு கதையைச் சொல்கிறது.